தொடைப்பு சேவலுக்கு நம்ம எப்படியெல்லாம் பேடா ஓட்டுவோம், நம்மக்கிட்ட இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்த செட் பண்ணி அதில் பேடா ஓட்டுவோம். அதில் பார்த்தோன்னா இந்த வாடியில் துரத்தி வர்றது, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளேயே பேடா ஓட்டுறது, அதுக்கப்புறமா கழனி காட்டில் பேடா ஓட்டுறது, இதையும் தாண்டி பொம்மை காட்டி பேடா ஓட்டுறது, இப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேடா ஓட்டுற முறை அமையுது. நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா, தொடைப்பு சேவலுக்கு பேடா எப்படி ஓட்டணும், எதுக்கு ஓட்டணும், எத்தனை முறை ஓட்டணும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, பேடா ஓட்டும் போது நம்ம என்னென்னலாம் தவறு பண்ணுறோம், அந்த தவறை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். எப்பவுமே பேடாவை வந்து முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே ஓட்டுங்க. அதுபோல் பேடா ஓட்டுற அன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஈவினிங்கில் வந்து அதை வேலை வாங்கிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பேடா ஓட்டும் போது விரல்ல எல்லா விரல்லையும் டேப் சுற்றிக்கிங்க. நெக்ஸ்ட்டு தீனி கொடுக்காம பேடா ஓட்டுங்க. ஒரு சிலங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் தீனி கொடுத்துட்டு பேடா ஓட்டுறீங்க, அது தப்பு. கொஞ்சம் காலையில் எழுந்து நல்லா முகத்தை கழுவிட்டு சளி எடுத்துகிட்டு ஒரு 2-3 இந்த தம் உருண்டை கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பேடா ஓட்டலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே பேடா ஓட்டும்போது கையில் குச்சி வச்சு ஓட்டுவோம். அந்த குச்சியை வந்து நான் சேவல் மேலே தட்டும்போது கொஞ்சம் பார்த்து தட்டணும். சப்போஸ் நம்ம தட்டுறது வந்து நல்லா அந்த ரெக்கை கீழேயோ இல்லை லெக்லேயோ விழுந்துட்டாலும் அது கண்டிப்பாக ஃபால்ட் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் குச்சியை தவிர்த்து நீங்கள் நடக்க மூவ்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் சைடில் நீங்கள் எத்தனை தண்ணி விடுவீங்க? இப்போ 20 நிமிஷம்னா 3 தண்ணி விடுவீங்க, 15 நிமிஷம்னா 4 தண்ணி விடுவீங்க. ஸோ அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேவலை பேடா ஓட்டணும். முதல் வாரம் 3 பேடாவும், ரெண்டாவது வாரம் 3 பேடாவும், மூணாவது வாரம் 2 பேடா, ஆக மொத்தம் 7 பேடா கண்டிப்பாக போகிற மாதிரி வச்சுக்கோங்க. டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் மொதல் வாரத்தில் ஃபஸ்ட்டு பேடா போடும்போது ஃபஸ்ட்டு ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஓட்டுங்க. அடுத்ததுக்கப்புறம் செகண்ட் பேடா போகும்போது 10 நிமிஷமாக ஓட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் கேப் விட்டு திருப்பி ஒரு 5 நிமிஷமாக ஓட்டுங்க. நம்ம எதுக்கு பேடா ஓட்டணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கங்க. நம்ம என்ன தான் தீனியில் சேவலுக்கு கெப்பாசிட்டியை கொடுத்தாலும் நம்ம வாங்கக்கூடிய வேலையில் தான் சேவலுடைய ரொம்ப ரியலான ஒரு கெப்பாசிட்டி அது க்ரியேட் பண்ணிக்கும். ஸோ நீங்கள் பேடா ஓட்டும் போது முடிஞ்ச அளவுக்கு சேவலுடைய தம்மும் நல்லா உடைக்கும், சேவலுடைய ஷேப் நல்லா வரும், காலில் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா? நல்லா ஃபவுண்டேஷனோடு பறக்கிற சேவலுங்களாம் நல்லா கால் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அது சீக்கிரம் களத்தை முடிச்சிடும். நீங்களும் நிறைய களத்துக்கு பார்த்துருப்பீங்க, நல்ல சூப்பரான சேவலாக இருக்கும், நல்லா பறக்கும், ஆனால் கால் எழும்பாது. அதை என்ன பண்ணுறோன்னா நல்லா வேலையை வாங்கி டைட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அதை வந்து ஃப்ரீனஸ் பண்ணுறதுக்கு விட்டுருவாங்க. இது போலலாம் நடக்காமல் இருக்க.